அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் பேச போகிறது ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிடத்தோடைய அடிப்படை நாதம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஜோதிடத்தோடைய அடிப்படை நாதம் தெரியாமலே நமக்கு தெரியணும் நாம் யார், நம்ம ஜாதகம் எப்படி அப்படின்னு தெரியணும். இப்போ ஜோதிடத்தில் வந்து ஒருத்தர் ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இந்த ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்த உடனே வந்து ஒரு ஜாதகர் என்று சொல்லக்கூடியவர் நம்ம சொல்கிறத அவர் வந்து கிரகிக்கக்கூடிய தன்மை உடையவராக இருக்காரா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? இது எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஜோதிடம் பார்க்க வர்றவங்க தான் இதை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து நம்ம ஜாதகத்தோடைய நம்மளை வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் யார்? முதல்ல உங்களுடைய லக்கணாதிபதி. இதை முதல்ல ஜாதகத்தை எடுத்த உடனே நம்மளுடைய லக்கணாதிபதி என்ன பொசிஷனில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த லக்கணாதிபதி என்ன பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 இருக்கணும். அப்படி இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு போராளி, போராடித்தான் ஆகணும். நீங்கள் யாரை வேணாலும் எடுத்து பாருங்கள், உங்களுடைய லக்கணத்திலிருந்து இருக்கின்ற அந்த லக்கணாதிபதி 1, 3, 5, 7, 9, 11 இருந்தால் கண்டிப்பாக உங்களால் வந்து எதையும் கிரகிச்சு இந்த சமூகத்தில் வாழ்வதற்குண்டான ஒரு அமைப்பை உங்களால் உருவாக்க முடியும். இது முதல் பாயிண்ட்டு. இதை யாரும் நீங்கள் வந்து என்ன சொன்ன, இப்போ நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12 இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய லக்கணாதிபதி லக்கணம் விழுந்த இடத்திற்கும் லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கும் இப்படி டேரிங்னஸாக தான் இருக்கும். இந்த டேரிங்னஸாக என்ன சொல்கிறான்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யும், கருத்து முரண்பாடு உங்களுக்குள்ளே இருக்கும், வேறு யார்கிட்டையும் இருக்காது. கருத்து முரண்பாடோடு இருப்பீங்க. அப்போ இந்த கருத்து முரண்பாடு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, உங்களால் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு முடிவை சுயமாக எடுக்க முடியாது. ஒரு முடிவை சுயமாக உங்களால் எடுக்க முடியாது.
அப்போ சுயமாக எடுக்க முடியாத நீங்கள் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு வர்ற பார்ட்னர் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் உங்களை இழுத்து கொண்டு போயிடுவார். உங்களுடைய பார்ட்னருக்கு என்ன சொல்கிறான்னா, மேற்சொன்னபடி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ரெண்டு பேரும் அடிபடி தகராறு தான். அடிபடி தகராறு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒத்து போகாது, முரண்பட்ட தன்மை வந்துடும், பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி தான் குழந்தைகளுடைய லக்கணம் லக்கணத்துக்கு 1 3 5 7 9 11 இருக்கணும். இருந்தால்தான் அந்த குழந்தை வந்து என்ன சொன்னால் சிந்தனா சக்திக்கு வந்து ஒத்துப்போகும். எப்பயுமே பூதங்களுடைய ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு வரைக்கும் வாழ்க்கையில் வந்து இருக்கணும். அதுதான் பூதங்களுடைய ஒத்துழைப்பு. பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்தில் வந்து 4 பூதங்கள் ஜாதகத்து கட்டத்துக்குள்ளே இருக்குது. ஒரு பூதம் அண்டவெளி ஆகாயத்தில் இருக்குது. அப்போ இதெல்லாம் ஜோதிடம் இப்படி தான் பார்க்கணுமா? இப்படி தான் பார்க்கணும். இப்போ ஒரு குழந்தை வந்து சொன்னோடைய ஏக்கமாக கேட்காதான். நான் மேற்சொன்ன இதில் பாருங்கள், அந்த மாதிரி இல்லைன்னா அதனால் நீங்கள் அந்த குழந்தையால் ஒரு பிரச்சனையை சந்தித்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன அந்த குழந்தைக்கு வந்து என்ன நம்ம என்னது கொடுக்கணும்? எப்பயுமே டேக்கிங் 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 கொடுக்கணும். அந்த குழந்தையை வந்து நாம் கண்ணுக்காணிப்பில் தான் வச்சுருக்கணும். இல்லையா ஒன்று அதோடைய வாழ்க்கை நாசமாக்கி கொள்ளும், இல்லைன்னா உங்கள் பேர் ரிப்பேர். இதை பெற்றவங்க வந்து நீங்கள் கவனமாக நம்மளுடைய குழந்தைகளுடைய லக்கணம், பிறந்த லக்கணத்திற்கும் அதற்குண்டான கிரகம், அந்த லக்கணத்துக்குண்டான கிரகம் நின்ற இடத்திற்கும் சுமூகமான உறவு இருக்கணும். அந்த சுமூகமான உறவு என்பது தான் 1 3 5 7 9 11. இதில் இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல, ஒரு கார்டியன், அவர்களுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். வழிகாட்டியாக இருந்து இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும் அப்படின்னு இருக்கணும். இல்லைன்னா அந்த குழந்தையால் உங்களுக்கு துன்பம் வரும். எழுதி வச்சுக்கணுங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து இதை யாருமே பார்க்கறது கிடையாது. ஏன் பார்க்கறது கிடையாதுன்னு எல்லாரும் என்ன சொன்னால், பணம் வேணும், அதிர்ஷ்டம் வேணும், பணம் வேணும். நீ சாப்பிடுவதற்கு, நீங்கள் நன்றாக சாப்பிடுவதற்கு உங்களுடைய லக்னாதிபதி வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திசாலித்தனம் வந்து கண்டிப்பாக உண்டு. இதை வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கும் லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கும் ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய டென்ஷனை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருப்பீங்க. உங்களால் மன நிம்மதியாக இருக்க முடியாது.
இதுதான் ஜோதிடத்தோட அடிப்படை பேசிக். சரி, இது ஒரு கணக்கு. சரி, பொருளாதாரம் நல்லா வருமா? பொருளாதாரம் நல்லா கிடைக்குமா? லக்கணம் என்பது இப்படித்தான் இருக்கணும். இப்படி இல்லைன்னா கருத்து முரண்பாடு. பொருளாதாரம் நன்றாக வரணும்ல. அப்போ பொருளாதாரம் நன்றாக வர வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு குடையவன் நின்ற இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடம், உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து 2 4 6 8 10 12 உட்காந்துருந்தா தான் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும். இல்லைன்னா போராட்டமாகும். ரெண்டு குடையவன் 3இல் இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு பயங்கரமான வலிமை வராது. அப்போ ஒவ்வொரு கட்டத்திற்கும் அந்த கட்டத்தோடைய ஆதிபத்தியத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு அந்த கட்டத்திற்குண்டான கிரகம் அந்த கட்டத்திலிருந்து 1 3 5 7 9 11 இருக்கணும். இது எல்லாத்துக்கும் தான். இப்போ ரெண்டு குடையவனே எடுத்துக்கிடுங்க. நான் ரெண்டு குடையவன் வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்து 4 6 8 அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கேருந்து என்ன சொன்னால் 1 3 5 7 9 தான் அது வரும். அப்போ ஒவ்வொரு கட்டத்திற்குண்டான கிரகங்களும் அவர்களுடைய கட்டத்திற்கு, இப்போ 4 குடையவன் என்று சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் அந்த நாலாவது கட்டத்திலிருந்து 1 3 5 7 9 1 3 5 7 9 11 இருக்கணும். அப்படி இருந்தால்தான் வீடு, வண்டி, வாகனங்கள், போக்குவரத்துகள் அமையும். இல்லை என்று சொன்னால் அதில் ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். சரி, கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வர்ற கலத்திரம், உங்களுக்கு வர்ற கலத்திரம் ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை ஒன்றாம் இடமாக வைத்து 1 3 5 7 9 11 வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ராஜா தான். ஏதாவது என்ன சொல்கிறான்னா அந்த கட்டத்திற்கு முரண்பாடான இடம் என்பது இதில் போய் உட்கார்ந்தாச்சுன்னு வைங்க. இப்போ ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துச்சுன்னா உங்கள் லக்கணத்துக்கு எட்டாம் இடமா வந்து வர்ற பொண்டாட்டியெல்லாம் நீங்கள் அடி வாங்கி தான் ஆகணும், நிம்மதி இல்லாமல் போயிடுவீங்க. உங்கள் லக்கணாதிபதி என்ன பொசிஷனில் இருக்கணும்? 1 3 5 7 9 11 இருந்தால் தான் நீங்களே பீஸ் ஆஃப் மைண்ட். அப்போ வர்றவளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் லக்கணத்திற்கு வந்து நீங்கள் பார்க்க வேண்டாம், ஏழாம் இடத்திற்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ கண்டிப்பாக நல்லவங்களாக இருப்பாங்க, பிரச்சனைக்குரியவங்களாக இருக்க மாட்டாங்க, எந்த பாதிப்பு தன்மைகளையும் கொடுக்க மாட்டாங்க. இப்படித்தான் நீங்கள் வந்து என்ன சொன்ன ஜோதிடத்தை பார்க்கணும். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். புத்திரஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி எப்படி இருக்கணும்? 5ஆம் இடத்துல இருந்து 1 3 5 7 9 11 இருந்தால் நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். அதில் மாற்றம்லாம் கிடையாது. இதில் ராகு கேதுகள் ஏதாவது கேது சம்பந்தப்பட்டால்தான் பிரச்சனை வரும், இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். 5 கூடவன் 5ல் இருந்தால் வந்து குழந்தையெல்லாம் நல்லபடியாக பிறந்துடும். 5 கூடவன் எந்தன்னு சொல்கிறான்னா வந்து 5 7 9 11 இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கணும். இப்படி இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஜோதிடத்துடைய அடிப்படை பேசி. நாம் எப்படி இருக்கணும், நம்முடைய 2 கூடிய தனஸ்தானாதி எப்படி இருக்கணும், 4ஆம் இடத்துக்குரியவன் எப்படி இருக்கணும், 5ஆம் இடத்துக்கு, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கட்டத்திற்கு 1 3 5 7 9 11 இருந்தால் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். 2 கூடையவன் 2ல் இருக்கலாம், 4 கூடையவன் 4ல் இருக்கலாம், 5 கூடையவன் 5ல் இருக்கலாம். அது தப்பு இல்லை. ஏன்னா அந்த இடத்துக்கு அது 1ஆம் இடம். 12 கூடையவன் 12 கூடையவன் 2ஆம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா 2ஆம் இடம் என்பது 2 4 6 8 10 12 இவர்கள் ஒரு ஒற்றுமையுடையவர்கள். 1 3 5 7 9 ஒரு ஒற்றுமையுடையவர்கள். இதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதன் நோயால் துன்பப்படுவானா அல்லது பொருளாதாரம் இல்லாமல் துன்பப்படுவானா, இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரு மனிதன் நோயினால் கஷ்டப்படுவானா இல்லை வந்து என்ன சொல்கிறேன்னா பொருளாதாரத்தினால் பிரச்சனையை அனுபவிப்பானா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அதற்கு ஒரு முக்கியமான சூத்திரம் இந்த உலகத்தில் எந்த ஜோதிடரும் இது நாள் வரைக்கும் சொல்லாதது. சொல்லாததுன்னா அவங்க படித்த அளவுக்கு அவ்வளோதானே சொல்ல முடியும். அவங்கள வந்து நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது. எந்த ஜோதிடரும் இது நாள் வரைக்கும் இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. எப்பயுமே ராகு கேதுகள் எடுங்க. ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால், உயிர்காரகம் என்பது என்ன சொல்கிறான்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த ஆறு இடத்தில் இருந்தால் இவர் உயிர்காரகத்தால் பாதிக்கப்படுவார். எப்படி பாதிக்கப்படுவார்? இவர் உடம்பை நல்லா பார்த்துக்கிடணும். மேசத்தில் ராகு இருந்தாலும், மிதுனத்தில் ராகு இருந்தாலும், சிம்மத்தில் ராகு இருந்தாலும், துலாத்தில் ராகு இருந்தாலும், துலாத்தில் கேது இருந்தாலும், தனுசில் கேது இருந்தாலும், ராகு இருந்தாலும், கும்பத்தில் ராகு இருந்தாலும், கேது இருந்தாலும், இவர்கள் உடல் நிலையில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்.
அப்போ உடல்நிலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லைன்னா இவர்களை ஆஸ்பத்திரிக்கு போனால் வந்து ஆஸ்பத்திரியை வந்து நாடி நாடி அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு பிணி பீடைகள் வந்து உங்களை சாடிக்கிட்டே இருக்கும். அப்போ இவர்கள் அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டியது எதில் அக்கறை செலுத்தினா, இவர்கள் அதிகமாக அக்கறை செலுத்தது தன்னுடைய உடம்பு, தன்னுடைய உடம்பின் மேல், உயிர்காரகத்தின் மேல் இவர்கள் ரொம்ப வந்து கேர்சிட்டி எடுக்கணும். இவர்களுக்கு ஆசை எல்லாமே எதில் இருக்கும்? இந்த உயிர்காரகத்தில் ராகுகேதுகள் இருந்தால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக பற்றுடனே இருப்பாங்க. அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக பற்றுடன் இருந்து அந்த குடும்பமே இவர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து துவேஷம் பண்ணுகின்ற ஒரு நிலைமையில் இவங்க இருப்பாங்க. நல்லா செக் பண்ணி பாருங்க. இதுதான் ஜோதிடத்தோடைய அடிப்படை உண்மை. இதை தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் இவர்கள் உடல் சார்ந்த விஷயத்தில் அதிகமான அக்கறை வந்து என்ன சொன்ன செலுத்தணும். ஒரு ஆணுக்கு வந்து ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரகத்தில் இருந்தால் அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் மேல்தான் அதிகமான அக்கறை செலுத்துவான், வேற எதுலேயும் அவன் செலுத்த மாட்டான். ஒரு பெண்ணுக்கு வந்து ராகு கேதுகள் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய இந்த மேசத்திலிருந்து 1 3 5 7 9 11 இருந்தால் அவர்கள் குடும்ப பற்றுடனே இருப்பார்கள். எப்பையும் குடும்பம் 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 என்று தான் இருப்பார்கள். இந்த ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கின்ற பெண்களை மணந்து விட்டீர்கள் என்று சொன்னார். ராகு கேதுகள் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் ராசிகள் அப்படின்னு இருக்குது, பொருள் ராசிகள் இருக்குது இல்லையா? அந்த காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கின்றவர்களுடைய இந்த மாதிரி இருக்கிற பெண்களை மணந்து விட்டால் புருஷன் ஒழுங்காக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்திரமாக பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணாமல் இருந்துருங்க, இல்லையா அப்போ உங்களை விடவே மாட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மனைவி ஆதிபத்தியமுடைய பெண் உங்களை வந்து ரொம்ப மைண்டூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. ஞாபகம் வச்சுக்கிடுங்க, மைண்டூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. மைண்டூட்டாக இந்த ஆள் என்ன செய்கிறார், நமக்கு ஏதாவது துரோகம் பண்ணிடுறாரா, ஏதாவது பிரச்சனை வச்சுருக்காரா அப்படின்னு நீங்கள் ராத்திரிக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா தூங்கின பிறகு உங்களுடைய செல்ஃபோனில் இருக்கிற நீங்கள் என்ன தான் பேட்டன் நம்பர் போட்டிருந்தாலும் எப்படியாவது கண்டுபிடிச்சி உள்ளே நோண்டி நொங்கெடுத்து தொலாவி எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் ஆண்களும். ஆண்களுக்கு உயிர்காரகத்தில் வந்து ராகுகேதுகள் இருந்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் நோண்டி எடுக்கிற பிள்ளைகள்லாம் வந்து அவன்கிட்ட வந்து கண்ணை தப்பிட்டு போக முடியாது. என்ன காரணம்னா நோண்டி எடுத்துருவாங்க.
இது ஒரு பகுதி. இதுவும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். என்ன சொன்னால், நோய் வந்தால் கவனமாக பாருங்கள், உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி நீட் பண்ணி ஒன்றும் இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துடும். இல்லை உயிரை இழக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த ராகு கேதுகள் உருவாக்கி விடுவார்கள். கண்டிப்பாக இந்த உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய மேசம் மிதுனம், சிம்மம் துலாம் தனுசு கும்பத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்துவிட்டால் இவர்கள் உடலில் ஏதாவது ஒரு பிணிபீடை இருந்து கொண்டே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே. ஆனால் அது வந்துவிட்டது என்று சொன்னால் நிரந்தரமாக மாத்திரை நீங்கள் போட்டே ஆகணும். போட்டு வந்து உங்களுடைய உடலை வாக்கிங் போயும் உணவுகளை டயட் கரெக்டாக இருந்து ஒரு பக்குவமாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 75-80 வயசு வரைக்கும் இருக்கலாம். சப்பள செலவுலன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக விசா வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்துவிடும். இது ஒரு பகுதி. சரி, பொருள்காரகத்தில் கஷ்டப்படுகின்றவர்கள் யார்? ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் ராகு கேதுகள் இருந்தால் இவர்கள் பொருளாதாரத்தில் பயங்கரமான கஷ்டப்படுவார்கள், தொழிலில் பயங்கரமான கஷ்டப்படுவார்கள். இவர்களுக்கு பொருளாதாரம் வந்து ஹை லெவலாக வராது. நித்தமும் அதை வந்து நினச்சி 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 இன்றைக்கி இப்படி வந்துருமா, இன்றைக்கி இப்படி வந்துருமா, இந்த மாத சம்பளம் நமக்கு சரியாக வருமா, பட்ஜெட் துண்டு விழுந்துகிட்டே இருக்கும். இது நல்லா வந்து உங்கள் ஜாதகத்தை வச்சு செக் பண்ணி பாருங்கள். அப்போ பட்ஜெட் வந்து கண்டிப்பாக துண்டு விழுகும். அப்போ துண்டு விழுகும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு பக்கத்தில் ஆத்திர அவசரத்துக்கு வந்து ஒரு பக்கத்தில் சின்ன சேமிப்பு வச்சுருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரம் எப்போ இருந்தாலும் பொருள்காரகத்தில் ராகுகேதுகள் இருந்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தில் என்னைக்கு இருந்தாலும் அடி வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்துதான் ஆகணும். இல்லை நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உங்களுடைய பொருள்காரக ராகுகேதுகள் இருக்கின்ற நிலையை வைத்துத்தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடலா பொருளா உங்களுக்கு எதனால் இந்த உயிரை கொண்டு போக போகிறான்? உயிர்காரகத்தால் உங்களோட உயிரை கொண்டு வர போகிறானா, அல்லது பொருளாதாரத்தில் நலிந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதற்கு ஒரு போராட்டத்தை வந்து நீங்கள் போராடி கொண்டிருப்பதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வறுமை அல்ல, பிரச்சனை என்பது என்ன சொன்னால் பொருள்காரகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் வந்து என்ன என்னவா இருக்கும்? அவனுக்கு வந்து செலவுக்கெல்லாம் துட்டு வந்துடும். பொருளாதாரத்தில் வந்து அவனுக்கு அடி வந்து வராது. ஆனால் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவர்களுடைய ஆயுள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து அனுபவித்த உண்மைகள். இது இன்னைக்கு தான் பேசணுங்கிற ஒரு விதி நமக்கு இருந்தது, பேசுகிறோம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் எப்பயுமே பொருளாதாரத்திற்கு வந்து ஒரு போராட்டம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்த காசு வந்து என்ன சொன்னால் நிற்காது.
வந்த காசு வந்து நிற்காது. எப்படி இருந்தாலும் அது என்ன சொன்னா வந்து ஒரு விரயத்தை கொடுத்து வந்து என்ன சொன்ன நில் பேலன்ஸ் காட்டிகிட்டே இருக்கும். திரும்ப நீ உழைக்கணும், திரும்ப உழைச்சி வந்து என்ன சொன்ன திரும்ப வந்து கொண்டு வந்த பிறகு திரும்ப வந்து என்ன சொன்னா வந்துச்சு முடிஞ்சிச்சு, வந்துச்சு முடிஞ்சிச்சு. சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னாங்க, உயிர்காரகத்தில் இருக்கிற ஒரு நோயை குணப்படுத்தியிருப்பீங்க, யாப்பாட அப்படின்னு இருப்பீங்க. அடுத்த ஸ்டேஜ் ஒன்று வந்து நிற்கும், ஒன்று வந்து நிற்கும். இல்லைன்னா சரி எனக்கு ஒன்றும் நோய் இல்லையா அப்படின்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில், புருஷன் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று உயிர்காரகம் சார்ந்த விஷயம், இந்த பிள்ளை இப்படி இருக்குது, இந்த பிள்ளைக்கு வந்து என்ன சார் வாழ்க்கை சரியில்லையே, இந்த பிள்ளைக்கு வந்து உடல் இப்படி இருக்குது, இந்த குழந்தை குழந்தை இல்லையே, இந்த குழந்தைக்கு இப்படி உடலில் இப்படி நோய் வந்துருச்சே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்பதெல்லாம் உயிர்காரகம். கணவருக்கு வந்து என்ன சார் படுக்கையாக இருப்பார், இந்த அம்மாவுக்கு எந்த நோயும் இருக்காது. ஆனால் கணவர் படுக்கையாக இருக்கும்போது என்ன சார் இந்த அம்மா வந்து என்ன சார் அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செஞ்சு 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 இந்த மனுஷன் மாங்கல்யத்துக்கு நாள் நமக்கு இருக்கணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உயிர்காரகத்தில் இருந்தால் உருவாக்கிடுவான். பொருள்காரகத்தில் இருந்தால் எங்கேயோ ஒரு பற்றாக்குறை, இந்த பிள்ளைக்கு இது செய்யணுமே, செய்ய முடியலையே, இன்னும் வீடு வாங்கலையே, இன்னும் வாசல் வாங்கலையே, இன்னும் ஒரு நல்லதாக வந்து துணிமணி எடுக்க முடியலையே, இன்னும் வந்து என்ன சொல்கிறான்னு நம்மளுடைய பேங்க்கில் வந்து ஒரு சின்ன பேலன்ஸ் கூட இல்லையே, இப்படிங்கிற கவலைகளை வந்து இவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மை. அப்போ இந்த ஜாதகம் பார்க்க வர்றவன்ல ஒருத்தனுக்கு என்ன பொசிஷன் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அவனுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனையா, பொருளாதாரத்தில் பிரச்சனையா அல்லது உயிர்காரகத்தில் பிரச்சனையா? இது ராகு கேதுகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். லக்னாதிபதி லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்கார்? லக்கணத்துக்கு வந்து ஷேப்பான சைடில் இருந்தாச்சுன்னா நல்லா இருக்கையா அப்படிங்களாம். ஆமாம் சார் நல்லா இருக்கேன். சரி, ரெண்டு பிரச்சனைகளை சொல்லத்தான் செய்வேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் ஜோதிடத்துடைய நாம் கவனிக்கப்படாத உண்மைகள். இதை கவனிக்கணும். இப்போ ஒரு குழந்தையே பிறந்திருக்கு, இவனை நம்பி வந்து இந்த பொறுப்பை விடலாமா, இவனை நம்பி எதை விடலாம், இவனை நம்பி எதை விடலாம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி அவனுடைய ராகுகேதுகள் இருக்கிறதோ அதற்கு தக்கனதான். பொருள்காரகம் சரியில்லைன்னா பொருளாதாரத்தை அவன்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது. உயிர்காரகம் சரியில்லை என்னன்னா அவன்கிட்ட வந்து என்ன சொல்கிறான், நான் வந்து ஒரு உயிர்காரகத்தை ஒப்படைக்கக்கூடாது. ஏன்னா இவனுக்கே சரியில்லை, அதை அவனால் தூக்கி செம்ம. பொருள்காரகம் வந்து என்ன சொல்கிறான், பொருள்காரகத்துக்கு பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் பொருள் சார்ந்த விஷயத்தில் தான் பிரச்சனை வரும். உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் உயிர் சார்ந்த விஷயத்தில் தான் பிரச்சனை வரும். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா என்னையவே நான் தற்காத்து கொள்ள முடியாது. எனக்கு உயிர்காரகத்தில் பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், நான் இன்னொரு உயிர்காரகத்துக்கு உண்டானவனை வந்து நான் வந்து என்னால் வந்து என்ன சொல்கிறேன்னா ஓங்கி தூக்கி செயல்படுத்த முடியாது.
எனக்கு ஒரு பொருளாதாரத்தில் வந்து நலிவோடு நான் இருக்கிறவன்ட்ட போய் வந்து இன்னொருத்தனை நான் பொருளாதாரத்தில் தூக்கி நிறுத்திடுவேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உனக்கே ஓட்ட, நீ எப்படி வந்து இன்னொருத்தரை வந்து சரி பண்ண முடியாது. இப்படி வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நிறையா விஷயங்கள் இருக்கிறது. இதற்கெல்லாம் என்னையா தீர்வு? என்னையா தீர்வுல தீர்வெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. தீர்வு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி நமக்கு சரியா இல்லைன்னா நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு நபர் அவரிடம் சேர்ந்து ஆலோசனை கேட்டு வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிடணும். பொருள்காரகத்தில் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும்? பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன சேமிப்பு வச்சு திடீர்னு லாக் ஆயிரும். அப்போ அன்னைக்கு அதை எடுத்து நாம் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கணும். உயிர்காரகத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா உடம்பை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வாக்கிங் போய் வந்து நல்லா வந்து அளவோடு சாப்பிட்டு அளவோடு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டு நோய் நமக்கு அண்டிருச்சுன்னா நம்ம வந்து என்ன சொல்ல விழுந்தோம்னா எந்திக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைமை தான் உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருப்பது. பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருப்பது பொருளாதாரத்தின் நலிவை கொடுத்துரும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா இதெல்லாம் அனுபவபூர்வமான சில உண்மைகள். இந்த உண்மைகளை வந்து நீங்கள் தெரிந்து லக்கணத்துக்கு அடுத்து கல்யாண வாழ்க்கை. உங்கள் ஜாதகத்திலே வந்து என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டம்மா உங்களுக்கு எப்படி வந்து இப்போ நல்லா இருக்குமா, பணிவிடை செய்யுமா, இல்லை வந்து என்ன சொன்னாலும் தூக்கி கொஞ்சுமாங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய லக்கணத்திற்கு அந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அம்மாவுடைய ஏழாம் பாவம், அந்த அம்மாவுடைய ஏழாம் பாவத்திற்கு வந்து என்ன சொல்ல 1 3 5 7 9 11 இருந்தால் you will be a lucky man. உங்களுக்கு நீங்கள் லக்கி மேனான்னு பார்க்கணும்னா உங்களுடைய லக்கணாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா 1 3 5 7 9 11 இருந்தால் you will a lucky man தான். அப்போ ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறான்னா அந்யோன்யமாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் வந்து ஒரு மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் வச்சா எடுத்தோடனே பார்க்கறதில்ல, அவன் பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு தான் பார்க்கணும். அவன் முதல்ல எப்படி இருக்கான். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 8இல் மறைந்தவர்களை போய் நீங்கள் பாருங்கள், அவர்களுடைய நம்பர் 2 பிஸ்னஸ் மைண்டு ஒரு உண்மையான தன்மை இருக்காது. ஆறாம் இடத்தில் இருந்தால் எல்லாமே வந்து என்ன சொல்கிறான் அவங்களால் வந்து லக்கணாதிபதி உயிர்காரகத்தில் உட்காரணும். அந்த லக்கணத்திற்கு உயிர்காரகத்தில் இப்போ ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா அந்த ரிஷப லக்கணத்திற்கு உண்டான சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த ரிஷப லக்கணத்திலிருந்து 1 3 5 7 9 11 உட்கார்ந்தால் கண்டிப்பாக ஈஸியாக வந்து சேஃப் ஜோனில் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான் மாற்றி உட்கார்ந்தாலோ கண்டிப்பாக அவர்கள் ஒரு குழப்பவாதி, அவர்களை நம்பக்கூடாது.
அதே சமயத்தில் லக்கணத்துக்கு 7 குடையவன், பெண்ணோடைய லக்கணத்துக்கு 7 குடையவன் அந்த 7க்கு வந்து என்ன சொல்கிறான்னா 1 3 5 7 9 11 இருந்தால் கண்டிப்பாக நல்ல பையனாக தான் வந்து அமைவான். இதில் தான் எல்லோரும் மாட்டிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, நட்சத்திரம் நான் 10 பொருத்தம் பார்த்து விட்டேன், எல்லாத்தையும் பார்த்து விட்டேன், அனைத்தையும் பார்த்து விட்டேன் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஏமாந்துடுறீங்க. சரி, பிள்ளை பிறக்குமா பிறக்காதான்னு ஒரு ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுடைய 5 குடையவன், உங்களுடைய 5 குடையவன் நின்ற இடமும் அந்த எதிர் ஜாதகத்தில் நிற்கின்ற 5 குடையவனும் பஞ்சபூதத்தில் நட்பு பூதத்தில் இருக்க வேண்டும். நட்பு பூதம் என்பது என்னது? இந்த 1 3 5 7 9 11 தான். அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா வந்து ரெட்டப்படை ராசிக்கு 1 3 5 7 தான். ஒத்தப்படைக்கு என்ன சொன்னான்னா அந்த லக்கணத்திலிருந்து இப்போ மேசத்திலேருந்து 1 3 5 7 9 11 இருக்கணும். ரிஷபத்திலிருந்து அந்த லக்கணத்திலிருந்து 1 3 5 7 9 11 இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தை ஜனிக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒருத்தருடைய லக்கணத்திற்கு ஒருத்தருடைய லக்கணத்திற்கு வந்து எதிர்மறையாக லக்கணத்திற்கு மறைந்திருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கும். இதை நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் கவனத்தில் கொண்டால் தான் நம்ம வந்து நல்ல வந்து ஒரு ஜோதிடராக பரிமளிக்க முடியும். அப்போ பஞ்சபூத சக்திகள் தான் ஜாதகத்தை வந்து என்ன சொல்கிறாங்க, பஞ்சபூத சக்திகள் வந்து 4 பஞ்சபூதம் இருக்குது. அந்த பஞ்சபூதத்தில் வந்து அவங்கவங்க லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நெருப்புக்கு காற்று நட்பு, காற்றுக்கு நெருப்பு நட்பு, மண்ணுக்கு தண்ணீர் நட்பு, தண்ணீருக்கு மண் நட்பு. இந்த இதுக்குள்ளே இருக்கணும். நெருப்பில் போய் பிறந்தாச்சா காற்றில் இருக்கலாம், நெருப்பில் இருக்கலாம். தண்ணீரில் போய் பிறந்தாச்சா தண்ணீரில் நிற்கலாம், மண்ணில் நிற்கலாம். நீங்கள் மாற்றி நின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சு தான் இருப்பாங்க. என்னுடைய அருமையான மக்களே, எல்லோரும் இதெல்லாம் பார்த்து படித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது வந்து ஒரு ஜோதிட ரகசியம். இதற்கெல்லாம் தீர்வு என்பது என்ன சொல்கிறான்னா, தீர்வு என்பதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிரந்தரமான தீர்வு இல்லை. உடல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராமல் உடம்பை நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக உண்டாக்கிடணும். பொருள் சார்ந்த பிரச்சனையில் பிரச்சனை இருந்ததுன்னா ஏதாவது ஒரு பக்கத்தில் 2 ரூபா சம்பாதிக்கிற அன்னைக்கு ஒரு சேமிப்பை எங்கே தெரியாமல் போட்டு வச்சுக்கணும். ஆத்திர அவசரத்துக்கு எடுக்கிறாப்புல வச்சுக்கிடுங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வியூகத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி தான் ஜாதகம் ஃபங்க்ஷன் ஆகும். ஒழிய தாந்திரீகத்தில் நீங்கள் என்ன போனாலும் நீங்கள் உங்களுடைய லக்கணாதிபதி நன்றாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். இருந்தால் நீங்கள் யாரையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆமாம், லக்கணாதிபதி என்ன சொன்னா லக்கணத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்தாச்சுன்னா எப்படி இருந்தாலும் பிழைச்சிக்கிடுவீங்க. லக்கணாதிபதி மாறி இருக்கும்போது தான் நீங்கள் போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் சார்ந்து போய் வந்த சார் நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியின் கருத்து. இப்போ என் வீட்டிலே 3 குழந்தைகள் பிறந்திருக்கு.
எந்த குழந்தை வந்து என்ன பாதிக்கப்படும் எனக்கு நல்லா தெரியும். எந்த குழந்தைய அப்படி விட்டு பிடிச்சா ஜெயிச்சுட்டு வரும்னு தெரியும். மனைவி ஜாதகத்தை பார்த்தா மனைவிக்கு என்ன வரும், மனைவி எந்த மாதிரி வந்து நம்ம கொண்டு போகணும், நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சிருந்தால்தான் நாம் இந்த உலகத்தில் வந்து வெற்றி வீரனாக வள வர முடியுமே தவிர, ரெண்டும் கெட்டான் தன்மையில் இருந்தால் இந்த உலகம் உங்களை ஒன்று நசிக்கிறோம். நம்மகிட்ட வேலை பார்க்க வர்றவன் அவன் ஜாதகத்தை வாங்கி பார்க்கணும், இவன் எப்படி அப்படின்ட்டு. ஒருத்தனை கார் ஓட்ட விட்டுட்டு என்ன தூங்கலாம், ஒருத்தன் ஓட்டானா நான் தூங்கவே மாட்டேன். என்ன காரணம்னா அவனுடைய இயல்பு இல்லை, அவனுடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 8ல் போய் லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 8ல் போய் மறைஞ்சிருக்காரு. என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம தான் என்ன சொல்கிறான்னா, அது இயற்கை நமக்கு கொடுத்த தண்டனை, அதை நம்ம வந்து மாற்ற முடியாது. அப்போ அந்த தண்டனையிலிருந்து தப்புவதற்கு அவனை வந்து நம்ம லக்கான கையில் வச்சுக்கிட்டு பார்த்துப்போ பார்த்துப்போ இப்படி போ இப்படி போன்னு சொல்லிட்டே போனால் வீடு வந்து சேர்ந்துடலாம். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான தன்மை. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி தான் சுக்கிரனுக்கும் பாருங்கள். உங்களுடைய சுக்கிரன் என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய அது எந்த இடத்துல நிற்கிதோ அதிலிருந்து 1 3 5 7 9 11 இருந்தாலும் உங்களுக்கு பணவடமானம் நல்லாயிருக்கும், இல்வாழ்க்கை நல்லாயிருக்கும். மாறி இருந்தால் போராட்டமே இருக்கும் என்று கூறி இதை ஒரு நீண்ட பதிவு, இதை நல்லா படித்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.